நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது முன்னால் அதாபு அலிம் என்பது முன்னால் ஒரு தடவை வந்தது நோவினை தரக்கூடிய வேதனை கடுமையான வேதனை இருக்கின்றது என்ன காரணத்தினால் விமா கானு என்போன் இவர்கள் பொய் பேசிக் கொண்டிருந்த காரணத்தினால் என்று என்றாகத்தால சொல்லுகின்றனர் இவர்கள் பொய் பேசி கொண்டிருந்த காரணத்தினால் கடுமையான நோய் நோவினை தரும் வேதனை அவர்களுக்கு உண்டு என்பதாக குறிப்பிடுகின்றனர் என்ன பொய் பேசிக் கொண்டிருந்தார்கள் இவர்கள் எது உள்ளத்திலே இருக்கின்றதோ அதை வெளியே சொல்லாமல் வேறு விதமாக சொல்லுவதே பொய் தான் உள்ளத்தில் இல்லாததை நாவினால் சொல்லுவது நாவினால் சொல்லுவது உள்ளத்தில் இல்லாமல் இருப்பது நாவும் மாறுபட்ட நிலையில் இருப்பது அதற்கு பேர் தான் பொய் என்பதாக சொல்லுவது பொய் சொன்னா நிகழக்கூடிய நிகழ்ச்சிக்கு உண்மையான நிகழ்ச்சிக்கு மாற்றமான விஷயத்தில் சொல்லிக் காட்டுவதற்கு பேர் பொய் என்பதாக சொல்லுவது பொய்க்கு இலக்கணம் என்ன பொய் சொன்னா பொய் என்ன அர்த்தம் எது நிகழ்ச்சிக்கு நிகழ்வுக்கு மாற்றமாக இருக்கின்றது அதை சொல்லுகின்றது உண்மைக்கு மாற்றமாக இருக்கின்றது அதை சொல்லுவது ஒரு விஷயம் நடந்திருக்குது அது நடக்கலன்னு சொல்றாரு ஒரு விஷயத்தை செய்து இருக்கிறாரு நான் செய்யல அப்படின்னு சொல்றாரு போய் சொல்றாரு ஒரு விஷயத்தை செய்யல நான் செஞ்சேன்னு சொல்றாரு இது பொய் எது நிகழவில்லையோ அதை சொல்லுவது அது எது நிகழ்ந்ததோ அதை நிகழவில்லை என்று சொல்லுவது இதற்கு பெயர் பொய் என்பதாக சொல்லணும் இவர்கள் அந்த மனிதர்கள் அந்த முனாபிகங்கள் இப்படி மனதிலே ஒன்றும் வெளியே ஒன்றுமாக இருப்பதற்குரிய காரணம் என்னவென்றால் அவர்களுடைய உள்ளங்களிலே ஒரு நோய் இருக்கின்றது சாதகம் மறலாம் அந்த நோயை போக்குவதற்குரிய வைத்தியத்தை அவர்கள் தேடிக் கொள்ளாததின் காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நோயை அதிகப்படுத்தி விட்டார் அந்த நோயிலேயே அவர்கள் நிரந்தரமாக அதிகம் துன்பப்படக்கூடியவர்களாகவே அவர்கள் இருந்துவிட்டார்கள் இப்படி அவர்கள் அந்தரங்கத்திலே நோய் உடையவர்களாக இருந்த காரணத்தினால் அலீமும் பிமா கானும் அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த காரணத்தினால் நோவினை தரும் வேதனை அவர்களுக்கு உண்டு என்று அல்லாத்தால சொல்லுகின்றார் இந்த ஆயத்திலே அவருடைய இதயங்களிலே நோய் இருக்கின்றது என்று சொன்னால் என்ன வெளித்தோற்றத்தில் உள்ள நோய் அல்ல இது உடல் சம்பந்தப்பட்ட நோய் அல்ல இது மனம் சம்பந்தப்பட்ட நோய் அது நயவஞ்சகத்தனம் அல்லது குழப்பம் அல்லது சந்தேகம் அல்லது ஜோய்ஃப் பலவீனம் அதாவது ஷெஹ்வத்தே நஃப்சானியா மனதைச் சேர்ந்த மனோ இச்சை இப்படிப்பட்ட பல்வேறு விதமான தன்மைகள் இதை எல்லாவற்றையும் நோய் என்பதாக ஒரே வார்த்தையில் அல்லாஹத்தால குறிப்பிடுகின்றார் இந்த நோய் அந்த மனிதர்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் உள்ளே ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரியும் நடக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றன இந்த நோய் மனதை சேர்ந்த நோயாக இருந்தாலும் கூட அதாவது ரூஹானியத்தான கல்வி கல்பை சேர்ந்த நோய் அது கல்பை சேர்ந்த நோயாக இருக்கின்ற காரணத்தினால் அதன் மூலமாக இவர்களுக்கு உடல் நோயும் கூட அதிகப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் ஏற்பட்டு விட்டது என்பதாக குறிப்பிடுகின்றார் உள்ளங்களிலே அவர்கள் குஃபரை மறைத்து வைத்திருந்தார்கள் நயவஞ்சக நயவஞ்சகத்தனத்தை மறைத்து வைத்திருந்தார்கள் அதன் காரணமாக அவர்கள் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்று சொல்லிக் கொள்ளுகின்றார்கள் நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்லுகின்றார்கள் சென்றால் நாங்கள் உங்களோடு தான் இருக்கின்றோம் நாங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் சொல்லுகின்றார்கள் அதை பரிகாசமாக நாங்கள் செய்து வருகின்றோம் என்பதாகவும் சொல்லிக் கொள்ளுகின்றார்கள் இப்பொழுது அந்த கூட்டத்திலும் இவர்கள் சேர முடியாமல் முழுமையாக மனிதர்களோடு சேர முடியாமல் முழுமையாக சேர முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை தடுமாறக்கூடிய நிலை இந்த நிலை வந்துவிட்ட நேரத்திலே மனதிலே ஒரு நிம்மதியே இருப்பதில்லை எந்த இடத்தில் சென்றாலும் சரி காவிர்களோடு சேருவதற்காக வேண்டி அவருடைய கூட்டத்திற்கு சென்றாலும் நாம் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இவர்களுக்கு தெரிந்து நமக்கு எதிராக இவர்கள் நடந்து கொள்வார்களோ என்று அச்சம் இவர்களுக்கு இருக்கின்றது அதே போன்று நபி அவர்களிடத்திலும் முஸ்லிம்களிடத்திலும் இவர்கள் வந்தாலும் இவர்களுக்கு அப்பொழுதும் நிம்மதி இருப்பதில்லை நாம் மறைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நிபாக்கு நயவஞ்சகத்தனம் குஃபுராகிறது வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இந்த நேரத்திலே இப்பொழுது எல்லா நேரங்களிலும் இவர்கள் தடுமாறக்கூடியவர்களாக தத்தளிக்கக்கூடியவர்களாக நிம்மதி இல்லாதவர்களாகவே இருந்து வருகின்றார்கள் இந்த நிம்மதியில்லாத தன்மை தடுமாறக்கூடிய தத்தளிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றதே அதுவே இவர்களுக்கு உடல் நோயையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றது ஆகவேதான் அல்லாஹத்தாலா உள்ளத்தினுடைய நோயை மட்டும் சொல்லி விளக்கி காட்டி அதன் மூலமாக எல்லா வகையான நோய்கள் உடையவர்களாக இவர்கள் ஆக்கப்படுகின்றார்கள் என்பதை அல்லாஹத்தாலா குறிப்பிடுகின்றார் இவர்களுடைய உள்ளங்களிலே ஒரு நோய் இருக்கின்றது நயவஞ்சகத்தனம் என்ற நோய் சந்தேகம் என்ற நோய் அல்லது குப்பூர் என்ற நோய் அல்லது மனோ இச்சை